கடந்த மூன்று ஆண்டுகளில் தொன்னூறு சதவீத மக்கள் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும், இந்த அரசு மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் களங்கத்தை விளைவிக்க வேண்டும் என்ற வகையில் நாராயணசாமி தொடர்ந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார் என்றும், வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கூறாமல் உயர்ந்த பதவியிலிருந்த நாராயணசாமி பொத்தாம் பொதுவாக பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்கள் மத்தியில் இவ்வாறு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய உள்துறை அமைச்சர், காங்கிரஸ் கட்சியில் முதல்வராக இருந்த நாராயணசாமி மத்திய அமைச்சராகவும் இருந்தார். இவர் எப்பொழுதெல்லாம் டெல்லியிலிருந்து புதுச்சேரிக்கு வருகிறாரோ அப்போது புதுச்சேரியில் விடுதலை புலிகள் நடமாட்டம் உள்ளது என்று பொய்யான கருத்துக்களை வெளியிடுவார் என்றும், கடந்த மூன்று ஆண்டுகளில் தொன்னூறு சதவீத மக்கள் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் நமச்சிவாயம், இந்த அரசு மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் களங்கத்தை விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தொடர்ந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார் என்று தெரிவித்தார். தொடர்ந்து ஒரு பொய்யை கூறினால் அது உண்மையாகிவிடும் என்று அவர் நினைப்பதாகவும், நாராயணசாமி முதல்வராக இருந்தபோது நேர்மையான ஆட்சி நடத்தியிருந்தால் அவர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வந்திருக்கலாம் என்றும், ஆனால் அவர் ஏன் நிற்கவில்லை என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இந்த அரசு மக்கள் திட்டங்கள் திறம்பட செயல்படுத்தி வருகிறது. அந்த வைத்தெரிச்சலில் நாராயணசாமி பேசுகிறார். ஊழல் குறித்து ஆதாரம் இருந்தால் அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரட்டும். தொடர்ந்து பொய்யான குற்றச்சாட்டை நாராயணசாமி கூறி வந்தால் தேவைப்படும் பட்சத்தில் நீதிமன்றத்தை நாடுவேன் என்று தாங்கள் வழக்கு தொடுப்போம் என்றும் தெரிவித்தார். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கூறாமல் உயர்ந்த பதவியிலிருந்த நாராயணசாமி பொத்தாம் பொதுவாக பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார்.
அதாவது வந்து ஒருத்தர் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்குரிய ஆதாரத்தை அவர் இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரு தவிர அந்த ஆதாரத்தை அவர் கொடுக்கட்டும். முதல்ல ஆதாரத்தை அவர் கொடுக்கட்டும். எதுல ஊழல் நடந்திருக்கு, என்ன ஊழல், பத்தாம்பது ரூபா சொல்லக்கூடாது. ஏன்னா அவரை பத்தி ஒரு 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 உதாரணம் மட்டும் நான் சொன்னா நீங்க எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது இவரும் காங்கிரஸ் கட்சியில அதனுடைய பொறுப்புல இருந்த நேரத்துல எப்பெல்லாம் டெல்லியில இருந்து புதுவை மாநிலத்துக்கு வராரோ அப்பெல்லாம் விடுதலை புலி நடமாட்டம் இருக்குது, விடுதலை புலி நடமாட்டம் இருக்குதுன்னு ஒரு குண்டு தூக்கி போட்டு அவர் டெல்லிக்கு போயிடுவார். இதுதான் அவருடைய வழக்கம். அதாவது எப்போதும் வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இந்த அரசிற்கு களங்கம் விள கற்பிக்க வேண்டும், அமைச்சர்களுக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில தான் இது போற குற்றச்சாட்டுகளை அவர் வந்து சொல் தொடர்ந்து சொல்றாரு. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடும் அப்படின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில இன்றைக்கு அவர் திரும்ப திரும்ப அது மாதிரி பொய்யான ஒரு தகவல்களை மக்கள் மத்தியில சொல்லிட்டு வராரு. அப்படி அவரு அவருடைய காலகட்டத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துல அவர் நேர்மையா ஆட்சி நடத்தி இருந்திருந்தாருன்னா ஏன் அவர் தேர்தலில் நின்று இருக்கலாம், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அவர் கொண்டு வந்திருக்கலாம், ஏன் அதெல்லாம் கொண்டு வர தவறினார் அவரு? அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த அரசு இன்னைக்கு நல்லா நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு மக்கள் மக்களுக்கான திட்டங்கள் இன்னைக்கு போய் சேர்ந்துகிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான திட்டங்கள் இன்னைக்கு மக்களை போய் அடைஞ்சுக்கிட்டு இருக்குது, சேர்ந்து இருக்குன்ற அந்த வைத்தறிச்சல்ல இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.